வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட ஸ்ரீ பகவத் அவர்களோட வேதாந்தம் புத்தகத்திலிருந்து சில ஆழமான கருத்துக்களை பத்தி பேச போறோம். வேதாந்தம்னாலே கொஞ்சம் சிக்கலா இருக்கும்னு நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் அதை ரொம்ப எளிமையா நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கற மாதிரி விளக்குது இல்லையா?
சாஸ்திரம் சொல்றத வெறும் தியரியா இல்லாம நம்ம அனுபவத்தோட எப்படி கனெக்ட் பண்றதுன்னு பாக்குறது தான் இதோட நோக்கம்னு தோணுது. குறிப்பா நான் யார் அப்படிங்கிற அந்த ரொம்ப அடிப்படையான கேள்வி இருக்கே, அதுக்கும் அப்புறம் முக்தி இல்லனா விடுதலை நான் என்ன, இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான பார்வையா இந்த அலசல் மூலமா நம்மால பெற முடியுமான்னு பாப்போம்.
ஆனா நிச்சயமா ஆசிரியர் சொல்ற மாதிரி தான் ஒரே உண்மைதான். ஆனா அதை கேட்கறவங்களோட தகுதி, சூழல் இதையெல்லாம் பொருத்தி பலவிதமா சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு சின்ன கதை கூட சொல்லுவாங்க. ஊட்டியில ரொம்ப குளிர்னு வச்சுக்கோங்க.
தேங்காய் எண்ணெய் உறைஞ்சு போய் வெய்ய மாதிரி ஆயிடும். அத பார்க்காத ஒரு சென்னை ஆள்கிட்ட போய் இதுதான் தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னா எப்படி நம்புவாங்க? அது மாதிரி தான் இதுவும்.
சரிதான்.
இந்த புத்தகத்தோட முக்கியமான விஷயங்கள், அதான் அந்த மைய கருத்து, அது இரண்டாம் மூணாம் பகுதிகளில் தான் நல்லா விவரிச்சிருக்காரு ஆசிரியர். ஆனா அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல அடித்தளம் வேணும் இல்லையா? அதுக்கு முதல் பகுதியில இருக்கிற சில அடிப்படை விஷயங்களை நாம முதல்ல கொஞ்சம் தெளிவா பாத்துடலாம்.
சரி, வேதாந்தத்தோட அந்த பாரம்பரிய அடிப்படைகள் அது என்ன சொல்லுது?
வேதங்கள் பொதுவா ரெண்டு பாதைகளை சொல்றதா நூல் சொல்லுது. ஒன்னு வாழ்க்கைய எப்படி சரியா வாழறது, அதாவது தர்மம். இன்னொன்னு இந்த வாழ்க்கை சுழல்ல இருந்து எப்படி முழுசா விடுபடுறது, அதாவது முக்தி. இத ஸ்ரேயஸ் பிரேயஸ்னு பிரிக்கிறாங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? ஓம் பிரேயஸ் அப்படிங்கிறது இப்ப நாம இந்த உலகத்துல இருக்கோம், இங்க நமக்கு கிடைக்கிற இன்பங்கள், வசதிகள் இதையெல்லாம் தேடுறது, பொருள் சம்பாதிக்கிறது, அர்த்தம், அதை வச்சு கிடைக்கிற சுகங்கள் அனுபவிக்கிறது காமம். நல்ல காரியங்கள் புண்ணியம் செஞ்சு அதோட பலனா சொர்க்கம் போறது இல்ல நல்ல மறுபிறவி எடுக்கிறது, இது எல்லாமே பிரேயஸ் தான்.
ஓகே.
ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இது எதுவுமே நிரந்தரம் இல்ல. இன்பம் வந்தா கண்டிப்பா கூடவே துன்பமும் வரும். இது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் ஸ்ரேயஸ். இது உண்மையான நிலையான இலக்கு எதுவோ அதை தேடுறது, அதாவது மோக்ஷம் இல்லைன்னா முக்தி. வேதங்களோட ஞான காண்டம்னு சொல்ற பகுதி அந்த பிரம்மத்தை பத்தின அறிவு. இதுதான் ஸ்ரேயஸ் பாதை. நிலையான அமைதி வேணும்னா, உண்மையான விடுதலை அடையணும்னா இதுதான் வழின்னு வேதாந்தம் சொல்லுது.
அப்படின்னா இந்த சிரேயஸ் பாதையில போய் முக்தியே இல்லனா பிரம்மத்தை அடையிறது எப்படி? இங்கதான் அந்த முக்கியமான கேள்வி வருது. நான் யார் இல்லையா?
அந்த கயிறு பாம்பு உதாரணம் ரொம்ப பிரபலமாச்சே.
ஆமா ஆமா.
அரைகுறை இருட்டுல கிடக்கிற கயித்தை பார்த்துட்டு பாங்குன்னு பயந்து அலறோம். அப்புறம் யாராவது விளக்கு கொண்டு வந்து காமிச்சதும் அட இது கயிறுதானான்னு தெரிஞ்ச உடனே பயம் போயிடுது. அது மாதிரி நாமளும் நம்மள பத்தி ஏதோ தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோமா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த உதாரணம் வேதாந்தத்தோட மைய கருத்தை ரொம்ப அழகா சொல்லுது. நாம பொதுவா என்ன நினைக்கிறோம்? நான் அப்படிங்கிறது இந்த உடம்பு, இந்த மனசு, இந்த உணர்ச்சிகள், எண்ணங்கள் இதெல்லாம் சேர்ந்ததுதான் நான் அப்படின்னு. ஆனா வேதாந்தம் என்ன சொல்லுதுன்னா, ஜீவன், அதாவது நாம நான்னு சொல்றது அப்படிங்கிறது உண்மையான ஆத்மாவும் ஆத்மா இல்லாத சில விஷயங்களும் அனாத்மா சேர்ந்த ஒரு கலவைதான்.
ஓ.
இதுல இந்த அனாத்மான்னு சொல்ற விஷயங்கள் தான் மாறிட்டே இருக்கும், தோன்றி மறையும், பாம்பு மாதிரி. ஆனா அந்த கயிறு மாதிரி எப்பவும் மாறாம இருக்கிறது தான் ஆத்மா. அதுதான் நம்மளோட உண்மையான ஸ்வரூபம்.
சரி, இந்த அனாத்மா நான் இல்லாதவைன்னு சொல்றீங்களே, அதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? எதெல்லாம் அதுல வருது? லிஸ்ட் பெருசா இருக்குமே.
ஆமா, நூல் அத ரொம்ப விரிவாவே சொல்லுது. ஆனா அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். முக்கியமா மூணு விதமா இந்த அனாத்மாவை பிரிக்கிறாங்க. ஒன்னு, மூணு உடல்கள். நாம பாக்குற இந்த பரு உடல் ஸ்தூல சரீரம். இது அன்னத்தால் ஆனது, பிறந்து வளர்ந்து ஒரு நாள் மறையக்கூடியது. அடுத்தது கண்ணுக்கு தெரியாத நுண்ணுடல், சூக்ஷ்ம சரீரம். இதுல தான் நம்மளோட 5 ஞானேந்திரியங்கள், கண்ணு காது மாதிரி, 5 கர்மேந்திரியங்கள், கை கால் மாதிரி, 5 பிராணன்கள், உயிர் சக்திகள், அப்புறம் ரொம்ப முக்கியமா மனசு, புத்தி இதெல்லாம் அடங்கியிருக்கு. கடைசியா இது ரெண்டுக்கும் மூல காரணமா ஒரு வித மாதிரி இருக்கிற காரண சரீரம்.
ஓகே, மூணு சரீரங்கள்.
ஆமா. ரெண்டாவது 5 கோஷங்கள். கோஷம்னா உரை மாதிரி. கத்திய உரை மறைக்குதில்ல, அது மாதிரி உண்மையான ஆத்மாவை இந்த 5 உரைகள் மறைக்குதான். அன்னமய கோஷம் இது உடம்புதான், பிராணமய கோஷம் உயிர் சக்தி, மனோமய கோஷம் மனசு, விஞ்ஞானமய கோஷம் அறிவு புத்தி, ஆனந்தமய கோஷம் நம்ம நல்லா தூங்கும் போது ஒரு விதமான ஆனந்தம் இருக்குல்ல, அது. இதுவும் அடிப்படையில அந்த 3 உடம்போட சம்பந்தப்பட்டதுதான்.
சரி.
மூணாவது 3 அவஸ்தைகள் அல்லது நிலைகள். நம்ம தினமும் அனுபவிக்கிற விழிப்பு நிலை ஜாக்ரத், கனவு நிலை ஸ்வப்பனம், அப்புறம் நல்ல ஆழ்ந்த தூக்க நிலை சுஷுப்தி. இப்ப இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 3 உடம்பும் சரி, 5 கோஷங்களும் சரி, 3 நிலைகளும் சரி, இது எல்லாமே மாறிட்டே இருக்கு, தோன்றி மறையுது. இதெல்லாம் தான் அனாத்மா. இது எல்லாத்துக்கும் பின்னாடியில இதையெல்லாம் அறிஞ்சுகிட்டு ஆனா எப்பவும் மாறாம ஒரு சாட்சியா இருக்கிற ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் ஆத்மா. அதுதான் உண்மையான நான்.
இந்த உண்மைய ஒரு குரு மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிறது சிரவணம். அத பத்தி தனியா சிந்திச்சு தெளிவு பெறது மனனம். அந்த தெளிவுலயே நிலைச்சு நிக்கிறது நிதித்தியாசனம். இதுதான் ஞான மார்க்கம்.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. அனாத்மானா என்னன்னு இப்ப கொஞ்சம் புரியுது. ஆனா இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளோட எப்படி பொருத்தி பார்க்கறது? நான் யார் கேள்விக்கு புத்தகத்தோட இரண்டாம் பகுதி ரொம்ப பிராக்டிக்கலா வேற மாதிரி ஒரு கோணத்தை கொடுக்குதுன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, அதுதான் என்ன கேட்டா இந்த புத்தகத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதின்னு சொல்லுவேன். ஆசிரியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நம்மளோட பெரும்பாலான பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் வெளியில இல்ல, நமக்கு உள்ளதான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற முரண்பாடு தான் காரணங்கிறாரு. அதாவது நடந்தது ஒண்ணு இருக்கும், ரியாலிட்டி. ஆனா நம்ம மனசு இப்படி நடந்திருக்க கூடாது, இல்லனா இப்படித்தான் நடந்திருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பை வச்சிருக்கோம். இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டம் தான் நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் காரணம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
மனச ரெண்டு பகுதியா பார்க்க சொல்றாரு. ஒன்னு உணர்வு பகுதி, இமோஷன்ஸ், அதாவது சந்தோஷம், கோவம், பயம், துக்கம், இந்த மாதிரி உணர்ச்சிகள். இதெல்லாம் தானா வரும் போகும், நம்ம கண்ட்ரோல்ல பெருசா இல்ல. இன்னொன்னு அறிவு பகுதி, இன்டலெக்ஷன். நம்ம சிந்தனை, பகுத்தறிவு, பிளான் பண்றது, செயல்படுறது, இது நம்ம கையில இருக்கிற விஷயம், நாம செய்யறது.
இதுக்கு ஒரு கதை கூட சொன்னீங்களே, அந்த அரசன் முனிவர் கதை. ஒரு ராஜாவுக்கு ஒரே கவலையாம்.
ஆமா ஆமா.
அத போக்க சொல்லி ஒரு முனிவர்கிட்ட போறான். முனிவர், சரி உன் கவலை எல்லாத்தையும் என்கிட்ட குடுன்னு சொல்றாரு. ராஜாவுக்கு ஒன்னும் புரியல. அப்ப முனிவர் சொல்றாரு, சரி நீ கண்ணை மூடி உனக்குள்ள போ, என்னென்ன கவலை இருக்குன்னு ஒன்னொன்னா தேடி பார்த்து என்கிட்ட சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்னு. ராஜாவும் கண்ணை மூடி மனசுக்குள்ள தேடி பார்க்கறான். ஆனா என்ன ஆச்சரியம்னா, கவலைன்னு எதையும் குறிப்பிட்டு சொல்லவே முடியலையாம். தேட ஆரம்பிச்ச உடனே அது எங்கேயோ போயிடுச்சாம்.
அதுதான் பாயிண்ட். நம்மளோட அக உலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், இதெல்லாம் ஒரு கண்ணாடி மாதிரிங்கிறாரு ஆசிரியர்.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா, கண்ணாடி முன்னாடி என்ன பொருள் வருதோ அது அப்படியே பிரதிபலிக்கும். பொருள் போனதும் கண்ணாடி மறுபடியும் காலியா இருக்கும். அது எதையும் புடிச்சு வச்சுக்காது, எதோடையும் சண்டை போடாது. நம்மளோட அக உணர்ச்சிகளும் அப்படிதான். ஒரு சூழல் வருது, அதுக்கேத்த மாதிரி ஒரு உணர்ச்சி தோணுது. அந்த சூழல் மாறினதும் உணர்ச்சி மறங்கிடுது. இதெல்லாம் தானா நடக்கிற பிரதிபலிப்புகள். இத போய் சரி செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும், இல்லனா இந்த உணர்ச்சி வரவே கூடாதுன்னு நம்ம போராடும் போதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அந்த உணர்ச்சிகளால பிரச்சனை இல்ல, அதோட நம்ம போராடுறதால தான் பிரச்சனை. ஆனா புற உலகம் இருக்குல்ல, நம்ம செயல்கள், பேச்சு, மத்தவங்களோட பழகுறது, சமுதாய விதிகள், அங்க இது வேற மாதிரி. அங்க ஒழுங்கு, தர்மம், பொறுப்பு இதெல்லாம் கண்டிப்பா தேவை. ஆனா அகத்துல அந்த உணர்ச்சிகள் வர்றதையும் போறதையும் அப்படியே அனுமதிக்க கத்துக்கிறது தான் முக்கியம்.
இது கேட்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்போ முக்தின்னாலே ஏதோ பெரிய சித்தி அடையிறது, சமாதிக்கு போறது அப்படின்னு நாம நினைக்கிறோமே, அது இல்லையா?
இந்த ஆசிரியரோட பார்வையில இல்ல. முக்திங்கிறது மனசோட இந்த இயற்கையான எந்த தடையும் இல்லாத ஓட்டத்தை உணர்றதுதான்.
பிரச்சனைகள் வரும், கஷ்டம் வரும், துக்கமான உணர்ச்சிகள் வரும். ஆனா அதெல்லாம் நிரந்தரம் இல்ல. அதெல்லாம் தானா வரும் போகுங்கிற தன்மையோட இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுல சிக்கிக்காம அதனால பாதிக்கப்படாம இருக்கிறது தான் உண்மையான விடுதலை. அதுதான் முக்தி.
ஓஹோ.
புத்தர், ஜே கிருஷ்ணமூர்த்தி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி ஞானிகள் அடைஞ்சது இந்த மனநிலையதான் ஆசிரியர் சொல்றாரு. இது வெறும் தகவலா அறிவா மட்டும் இல்லாம அனுபவத்துல வர்ற புரிதலா இருக்கணும். வாச்சியார்த்தம்னு சொல்ற நேரடி பொருளை தாண்டி லட்சியார்த்தம்னு சொல்ற குறிப்பு பொருளை புரிஞ்சுக்கிற மாதிரி.
உதாரணத்துக்கு?
இப்ப இந்தியா இலங்கைய கிரிக்கெட்ல ஜெயிச்சதுன்னு சொல்றோம். அதுக்கு அர்த்தம் இந்தியான்ற நாடும் இலங்கைன்ற நாடும் மோதுச்சுன்னு இல்லையே, ரெண்டு நாட்டு வீரர்கள் விளையாடுனாங்கன்னு புரிஞ்சுக்கிறோம்ல.
ஆமாம்.
அது மாதிரி ஜீவன்னு சொன்னா அதோட நேரடி பொருளான இந்த உடல் மனம் சேர்ந்த கலவைங்கிறத தாண்டி அதோட உண்மையான இயல்பான அந்த ஆத்மாவை உணர்றது தான் இங்க முக்கியம்.
புரியுது புரியுது. இந்த நிலையை அடைய, இந்த தெளிவை பெற என்ன வழி?
சாதன சதுஷ்டயம்னு 4 தகுதிகள் இல்ல படிகள் பத்தி நூல் சொல்லுது. ஆமா, அந்த 4. ஒன்னு விவேகம், அதாவது எது நித்தியம் எது அனித்தியம்னு பிரிச்சு பாக்குற அறிவு. 2 வைராகியம், பற்றின்மை, அதாவது அனித்தியமான விஷயங்கள் மேல பற்று இல்லாம இருக்கிறது. 3 ஷட்சம்பத்தி, 6 விதமான மனப்பண்புகள், மன அடக்கம், புலனடக்கம், இந்த மாதிரி. அதை பத்தி நூல் அதிகமா விளக்கல. 4வது முமுக்ஷுத்துவம், இந்த விடுதலையை அடையணுங்கிற ஒரு தீவிரமான தாகம், ஆர்வம்.
இதுல எது ரொம்ப முக்கியம்?
இதுல விவேகமும் வைராகியமும் மிக மிக முக்கியம். ஆசிரியர் இன்னொரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டும் வெறும் சாதனங்கள், அதாவது பயிற்சிகள் மட்டும் இல்ல, இதுவே சாத்தியம், அதாவது நம்ம அடைய வேண்டிய இறுதி நிலையும் இதுதாங்கிறாரு.
ஓ.
விவேகம்னா என்ன? அடிப்படையில எது நித்தியம், அதாவது எப்பவும் இருக்கிறது, மாறாம இருக்கிறது, ஆத்மா. எது அனித்தியம், தோன்றி மறைறது, மாறிட்டே இருக்கிறது, நம்ம உடம்பு, மனசு, இந்த உலகம், நம்ம அனுபவங்கள் எல்லாமே. இப்படி தெளிவா பிரிச்சு அறியறது தான் விவேகம். இதுக்கு நிறைய வழிகள், பிரமாணங்கள் எல்லாம் சாஸ்திரம் சொன்னாலும் முக்கியமா நம்மளோட நேரடி அனுபவங்களே போதும். உடம்பு வலிக்குதா, அது தோன்றி மறையுது. சந்தோஷமா இருக்கா, அதுவும் தோன்றி மறையுது. கோவம், பயம், இன்பம், துன்பம் எல்லாமே அனித்தியம்தான் ஆழமா உணர்றது தான் உண்மையான விவேகம்.
சரி, விவேகம் புரியுது. ஆனா வைராகியம்னாலே உலகத்தை வெறுத்துட்டு ஓடுறது, இன்பங்களை துறக்கிறதுன்னு ஒரு எண்ணம் இருக்கே, நூல் அப்படி சொல்லலையா?
போதும் சரி, அதனால ரொம்ப பாதிக்கப்படாம, அது மேல ஒரு பற்று வைக்காம, அதுலயே சிக்கிக்காம இருக்கிறது தான் வைராகியம். ஒரு பொருள்ல இன்பம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதோட நிலையற்ற தன்மை என்னன்னு யோசிச்சு பாக்குறது, தோஷ தரிசனம் இதுக்கு உதவும்னு ஆசிரியர் சொல்றாரு.
எப்படின்னா?
இப்போ இனிப்பு சாப்பிடுறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா அதனால வர்ற உடல் பிரச்சனையும் சேர்த்து பாக்குறது மாதிரி. வெறும் ஆசைப்பட்டு ராகம் செய்யாம என்ன தேவையோ எது சரியோ அந்த தெளிவோட செய்யறதுதான் வைராக்கியம்.
அந்த 1000 மடங்கு உயர்வானதுன்னு ஒரு கருத்து சொன்னீங்களே, அது எப்படி?
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, உலகப் பொருட்கள் அனுபவங்கள் மூலமா வர்ற இன்பம் போகம் இருக்கே, அது நிலையற்றது. அதை தொடர்ந்து துன்பமும் வரும். இது ஒரு முடிவே இல்லாத சைக்கிள். இந்த சைக்கிள்ல மாட்டி கஷ்டப்படுறத விட வைராக்கியத்தால, அதாவது பற்றின்மையால நமக்கு கிடைக்கிற அமைதியும் மன சுதந்திரமும் 1000 மடங்கு மேலானதுங்கிறாரு. இது ஏதோ கணக்கு வழக்கில்ல, அனுபவத்துல உணர வேண்டிய உண்மை. நிலையற்றத நிலையற்றதுன்னு தெளிவா பாக்குற விவேகம் நமக்கு உறுதியா வந்துருச்சுன்னா இந்த வைராக்கியம் தானா வரும். நாம கஷ்டப்பட்டு கொண்டு வர்றதில்ல, விவேகத்தோட ஒரு இயற்கையான விளைவு அது.
ஓகே, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த புரிதல், அதாவது நான்கிறது ஆத்மா, உடல், மனம் இதெல்லாம் அனித்தியம், அக உலகம் வேற, புற உலகம் வேற, வைராக்கியம் அவசியம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நாம என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்? வேதமே சொல்லுதே, சத்தியம் வத, தர்மம் சரணு, உண்மை பேசு, தர்மம் செய்யு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கதான் நாம முன்னாடி பேசின அந்த அகம்புறம் வேறுபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமா வருது. அகத்துல, அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள்னு சொல்ற அந்த மன உலகத்துல நாம செய்யறதுக்கு ஒன்னும் இல்லைங்கிறார் ஆசிரியர். அதெல்லாம் கண்ணாடி பிரதிபலிப்பு மாதிரி தானா வரும் போகும். அதோட இயல்ப புரிஞ்சுக்கிட்டா போதும். அதோட சண்டை போட தேவையில்ல, அத மாத்தவும் முயற்சிக்க தேவையில்ல.
ஆனா
ஆனா புறத்துல நம்ம செயல்கள், நம்ம பேச்சு, மத்தவங்களோட பழகுற விதம், சமூக வாழ்க்கை, இதுல எல்லாம் தர்மத்தின்படி பொறுப்பா, நேர்மையா, ஒழுக்கமா நடந்துக்கணும். இது கண்டிப்பா அவசியம்.
அந்த முருங்கைக்காய் கதை இதுக்கு நல்ல உதாரணம் இல்லையா?
ஆமா, கரெக்ட். பக்கத்து வீட்ல முருங்கக்காய் சமைக்கிற வாசம் வருது. இவங்க வீட்ல என்ன சமையல்னு கேட்டா பெருமைக்காக இவங்களும் முருங்கக்கான்னு பொய் சொல்றாங்க. இது புற உலகத்துல செய்யற தப்பு. சுயநலத்துக்காக உண்மைய மறைக்கிறாங்க. இது தர்மத்துக்கு எதிரானது. அகத்துல நமக்கு ஒரு பொறாமை உணர்ச்சி தோணலாம், அது தானா வருது. ஆனா புறத்துல பொய் சொல்றதா வேண்டாமாங்கிறது நம்ம கையில இருக்கு. அதனால புற வாழ்க்கையில தர்மம் ரொம்ப முக்கியம்.
அப்போ அர்த்தவாதம் பத்தி சொன்னாங்களே, கங்கையில குளிச்சா பாவம் போகும் மாதிரி.
ஆமாம், அர்த்தவாதம். இந்த மாதிரி வாக்கியங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கலாம், ஒரு நம்பிக்கைய வளர்க்கலாம். ஒருத்தரோட ஆன்மீக பயணத்துல ஆரம்பத்துல இது தேவைப்படலாம். ஆனா இத ஒரு காரணமா வச்சுக்கிட்டு புற வாழ்க்கையில தப்பு செய்ய முடியாது. கங்கையில குளிச்சிட்டு வந்து திருடுனா போலீஸ் புடிக்க தான் செய்யும். அதனால புற வாழ்க்கையில தர்மம் தான் அடிப்படை.
அப்போ ஜீவன் முக்திங்கிறது?
ஜீவன் முக்திங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, இந்த உடம்போட வாழும்போதே இந்த அகம் புறம் தெளிவோட வாழறது தான்.
அகத்துல வர உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் பார்த்து அதுல சிக்கிக்காம தன்னை அதுக்கு சாட்சியா இருக்கிற ஆத்மாவா உணர்ந்து, அதே நேரத்துல புற வாழ்க்கையில தர்மப்படி பற்றில்லாம ஆனா பொறுப்போட வாழறது. தன்னை இன்பம் துன்பத்தை அனுபவிக்கிற ஒரு ஜீவனா மட்டும் பார்க்காம இதையெல்லாம் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற சாட்சியா ஆத்மாவா உணர்றது. இதுதான் ஜீவன் முக்தி.
ஆஹா, ஸ்ரீ பகவத்தோட வேதாந்தம் புத்தகத்திலிருந்து நாம செஞ்ச இந்த விரிவான அலசல் இது உண்மையிலே நம்மள ஆழமா உள்ள பார்க்க வைக்குது. இது ஏதோ பெரிய பெரிய பயிற்சிகளை பத்தியோ கஷ்டமான சடங்குகளை பத்தியும் இல்லாம நம்மள பத்தியும் நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தியும் நம்ம புரிதலையே மாத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, அதோட சாரம் இதுதான் சொல்லலாம். நம்மளோட உண்மையான இயல்புங்கிறது எப்பவும் இருக்கிற மாறாத அந்த உணர்வு நிலை, அதுதான் ஆத்மா. மாறிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், உணர்ச்சிகள், உடல் அனுபவங்கள் அனாத்மா. இதெல்லாம் நாம இல்ல, அதெல்லாம் வெறும் தோற்றங்கள் தான். இந்த புரிதல் வர்றதுதான் உண்மையான விடுதலை, முக்தி. இந்த புரிதலே தானா பற்றின்மையை கொண்டு வந்துடும். இது நாம ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒரு தூரத்துல இருக்கிற இலக்கு கிடையாது. இது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற நம்மளோட இயல்பான நிலைதான். நாம தான் தப்பான புரிதல்ங்கிற ஒரு திரையால அதை மறைச்சு வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
புத்தகம் கடைசியில சொல்ற மாதிரி கீதையில வர்ற அந்த வாக்கியத்தை ஞாபகப்படுத்தி, நீங்களே உங்களுக்கு நண்பன், நீங்களே உங்களுக்கு எதிரி. உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். நான் யார் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதுமா? இல்ல அந்த உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்தோட புறம் நான் எப்படி பொறுப்போடையும் தர்மத்தோடையும் நடந்துக்கிறேன் அப்படிங்கிறது அதை விட முக்கியமா? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த முறை வேறொரு ஆழமான பார்வையோட சந்திக்கலாம். நன்றி.